இங்க நடுவுல ஒரு நாச பாதை, கேடுகட்ட கேவலங்கட்ட பாதை. இந்த அரங்கத்திலே இங்கே எங்கள் அறிவாசான், எங்களுடைய வள்ளுவ பெருமகனார், எங்கள் மறைமொழியான் வள்ளுவர் பாதை, அங்கே எங்களுடைய மூதாதை வள்ளலார் பாதை, அங்கே எங்களுடைய மூதாதை எங்கள் பாட்டனார் வஉசி பாதை, அங்கே அறிவு மூதாட்டி எங்க அப்பத்தா அவை பாதை, அங்கே கம்பர் பாதை, அங்கே புரட்சி பாவலன் பாரதிதாசன் பாதை, அங்கே அது தெரியல ஏதோ ஒரு பாதை, நல்ல பாதையாத்தான் இருக்கும். இங்கே நடுவுல ஒரு நாச பாதை, கேடுகட்ட கேவலங்கட்ட பாதை. அந்த பாதையில் இருந்து இந்த பாதைக்கு திருப்புவதுதான் இந்த நூலின் பெரிய பெரிய சேவை. இந்த சேவையை செய்த என் அன்பு தம்பி, டிஸ்கவரி வெளியீட்டகத்தின் உரிமையாளர் என் தம்பி வேடியப்பன் அவர்களுக்கும், இந்த நூலை தொகுத்து அரும்பாடாற்றி தொகுத்து வழங்கியிருக்கிற நார் உயிர் இளவல் பாலமுரளி வர்மன் அவர்களுக்கும், அரங்கத்தை கொடுத்து அருளிய பெருந்தகையாளர் ஐயா பப்பாசியினுடைய தலைவர் ஐயா சேது சொக்கலிங்கம் அவர்களுக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். புரட்சி எப்போதும் வெல்லும், ஒரு நாள் தமிழ் தேசியர்களின் வெற்றி சொல்லும். தமிழ் தாய் வாழ்க. நாம் தமிழர்.